ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா WhatsApp NEW UPDATE தான். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோ கீழே இருக்குது, பார்த்து கற்றுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க பார்ப்போம். WhatsApp NEW UPDATE நேற்று தான் கொடுத்துருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. சிலவங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கும், சிலவங்க அப்டேட் ஆகலை. அப்டேட் ஆகலை அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கங்க. வெர்சன் பார்த்தீங்கன்னா தெரியும், 2.17.74 நியூ வெர்சன். சரி, இதில் என்ன அப்படி உங்களுக்கு புதுசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம அப்படி மெயின் பேஜுக்கு வருவோம். பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு இந்த கேமரா சிம்பிள் இருந்திருக்காது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இங்கே கால் இருக்கும், அப்புறம் வந்து சாட் இருக்கும், அப்புறம் வந்து கான்டாக்ட் லிஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், கேமரா, சாட்டு, ஸ்டேட்டஸ்னு ஒரு புதுசாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. கால்ஸ் தூக்கி பேக்கில் போட்டாங்க. கீழே ஒரு சிம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம புதுசு புதுசாக ஸ்டேட்டஸ் போய் நம்ம அங்கே போய் டைப் பண்ணுறத விட இங்கேருந்தே நம்ம வந்து ஒரு வீடியோ இல்லை ஃபோட்டோஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேட்டஸை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நான் ஏற்கனவே ஸ்டேட்டஸ் போட்டனால இருக்குது. இந்த ஸ்டேட்டஸ் வந்து 24 ஹவர்ஸ் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெலிட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம போட்ட ஸ்டேட்டஸ் யாரும் வந்து பார்த்துருக்காங்களா அப்படிங்கிறது கூட நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே யார் யார் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கு காட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து 0 இருக்குல்ல, நீங்கள் இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம போட்ட ஸ்டேட்டஸ் யாரும் பார்த்துருக்காங்களா அப்படி இல்லையாண்டு. நம்ம போடுற ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டுக்கு மட்டும் பார்க்கணுமா, இல்லை யார் குறிப்பிட்ட அவங்க யாரும் பார்க்க வேண்டியிருக்கா அப்படின்னு கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் இந்த 3 புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் ப்ரைவேசி இருக்குல்ல, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா my contacts only, my contacts அக்செப்ட்னு இருக்குது. அதே மாதிரி ஒன்லி ஷேரிங் வித்துன்னு இருக்குல்ல, இது மாதிரி. இப்போ மை கான்டெஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கான்டெஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே இது டிஸ்பிளே ஆகும். இல்லை ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு நம்ம தெரியக்கூடாது இந்த ஸ்டேட்டஸ் அப்படின்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணி அவங்கள மட்டும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இந்த ஸ்டேட்டஸ் தெரியாது. மற்றபடி ஷேர் பண்ணுறான்னா ஷேர் பண்ணிக்கலாம். வேறு இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஓப்பன் ஆகும், கேமரா ஓப்பன் ஆகும். கேமரா ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம புதுசாக ஒரு ஸ்டேட்டஸ் பண்ணுறோன்னா கூட இதை கிளிக் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்தால் அந்த இது வந்து நம்ம கிராப் பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம். ஏற்கனவே உள்ள இதெல்லாம் பழைய ஆப்ஷன் தான். நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸ் வந்து மாறிடும். பாருங்கள், இப்போ அந்த ஃபோட்டோ வந்து இங்கே உங்களுக்கு லோட் ஆகுது, மாறிடும். சென்டிங் ஆகிட்டுருக்கு பாருங்கள், சென்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அவங்களே கொடுத்துருவாங்க. இது வந்து 24 ஹவர்ஸில் அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாற்றலை அப்படின்னா அது டெலீட் ஆயிரும், ஃபோட்டோ ஸ்டேட்டஸ் மாதிரி. வேறு வந்து கால்ஸ் இருக்குங்க. கான்டெஸ்ட்டு நம்ம முன்னாடிலாம் தேவைப்படுச்சு அப்படின்னா உங்களுக்கு கான்டெஸ்ட் லிஸ்ட் இருக்கும். நம்ம இப்போ யாரும் சர்ச் பண்ண பண்ணுவோம். இப்போ வந்து உங்கள் கான்டெஸ்ட் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. எப்படின்னா நீங்கள் இங்கே சார்ட் இருக்குல்ல, சார்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கான்டெஸ்ட் எல்லாம் இங்கேயே டிஸ்பிளே ஆகும். எல்லாருமே இருக்கிற மொத்த கான்டெஸ்ட் லிஸ்ட்டு எங்களுக்கு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி வேறு வந்து கால்ஸ் இங்கே கொடுத்துட்டாங்க. கால்ஸ் எப்பவுமே முன்னாடி உள்ள மாதிரி தான். நீங்கள் கால்ஸ் யாருக்கும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை இந்த கால்ஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இருக்க கால்ஸ் லோகோ ஃபுல்லாக கான்டாக்ட் லிஸ்ட் ஃபுல்லாக காட்டும். இதை போய் நம்ம கால்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம டேரெக்டாக ஃபோட்டோ எடுக்கிறோன்னா கூட நம்ம இங்கே இந்த கேமரா கிளிக் பண்ணி ஃபோட்டோ எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு அனுப்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே போட்ட ஸ்டேட்டஸை நீங்கள் ஏற்கனவே 2-3 ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் மொத்தம் பார்க்கணுன்னா கூட இந்த 3 புள்ளி இருக்குது பதிலாக இந்த 3 புள்ளியை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண ஸ்டேட்டஸ்லாம் இங்கே இருக்கும். ஏற்கனவே இது பழசு, இது இப்போ கொடுத்தது, இது மொத்த லிஸ்ட்டு இங்கே இருக்கும். இது யாரும் ஷேர் பண்ணனா கூட இங்கே இது கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு தகவல் தான். அதே மாதிரி இன்னும் WhatsApp இல் புது புது அப்டேட்ஸ்லாம் வர இருக்குது. இந்த அப்டேட்ஸ் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஹைக்லாம் கொடுத்துருப்பாங்க, WhatsApp இல் இல்லை. இப்போ WhatsApp இல் கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் WhatsApp இல் வந்து நம்ம சென்ட் பண்ண மெசேஜை நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாருக்கும் சென்ட் பண்ண மெசேஜை நம்ம இங்கேருந்து அழிக்கலாம். இங்கேருந்து நம்ம அழிச்சோம் அப்படின்னா அவங்க இதே மெசேஜையும் அழிக்கலாம். அந்த மாதிரி இது வரப்போகுது. அதே மாதிரி நம்ம தவறாக அனுப்பின மெசேஜ் வந்து அவங்களுக்கு சென்ட் ஆகி அவங்க பார்க்காம இருக்காங்க அப்படின்னா கூட நம்ம அழிச்சிடலாம். அவங்க பார்த்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்காம இருந்தால் அந்த மெசேஜை நம்ம அழிக்கலாம், எடிட் பண்ணலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் வரப்போகுது. அவ்வளோதான் ஒரு சின்ன தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.